இன்றைக்கி வந்து நம்ம முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் அரைச்சிக்கிடுவோம். தேங்காய் ரொம்ப போடக்கூடாது, ஒரு அளவு போட்டால் போதும். வெள்ளைப்பூடு, இஞ்சி, முந்திரி பருப்பு, கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிடுவோம். நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போடுவோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயத்தை போடுவோம். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். இப்போ தக்காளியை போட்டுருவோம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். தக்காளி கொஞ்சம் பொடியாக தான் வெட்டி போடணும். பெருசாக போட்டோம்னா சீக்கிரத்தில் வதங்காது. நம்ம தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டோம்னா நமக்கு தக்காளி சீக்கிரத்தில் வதங்கிடும். இப்போ வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுட்டு குழம்பு பொடி போடுவோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை போடுவோம். தேங்காய் முந்திரி பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம். எப்பயுமே நம்ம வந்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றும் போது தேங்காய் அரைச்சிட்டோம்னா அதை ஃபுல்லாக நம்ம வந்து கழுவி ஊற்றக்கூடாது. ஏன்னா அடியில் வந்து அந்த தேங்காயோட அந்த இது தங்கி இருக்கும், அந்த ஓடு கருப்பாக இருக்கும்ல, தண்ணி ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டு, ஏன்னா பொடியை போட்ட உடனே நம்ம அடுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கருக ஆரம்பிச்சிடும். பொடி கருப்பாக கருப்பாயிரும், குழம்பும் கருப்பாயிரும். நம்ம மசாலா பொடி போடும்போது ஒன்று உள்ளுக்குள்ளே தண்ணி இருக்கணும் இதில். அப்படி இல்லைன்னா அடுப்பை குறைச்சிருக்கணும். இப்போ வந்து கொஞ்சங்கான் தண்ணி, புளி தண்ணி, புளியை வந்து கொஞ்சங்கான் கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றுவோம். தக்காளி வந்து நம்ம நிறையா போட்டோம்னா முட்டை குழம்புக்கு புளிப்பு இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. புளி தக்காளி குழம்பு போல் ஆயிரும். அதனால நம்ம என்ன செய்யணும், கொஞ்சங்கான் புளி இவ்வளோகான் புளியை எடுத்து கரைச்சி அதில் ஊற்றிடணும். இப்போ கொஞ்சம் தண்ணி நம்ம கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு தேவையான அளவு நம்ம குடிச்சு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம முட்டை குழம்புக்கு தேவையானது எல்லாம் போட்டோம். இந்த முட்டை தான் அதில் உடச்சி ஊற்றணும். உப்பே கரெக்டாக இருக்கும். நல்லா அதை கொதிச்சு வரட்டும். குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்தால் போதும், ரொம்ப வத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து கொதிச்சு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம உடச்சி வச்சுருக்கிற முட்டையை ஊற்றுவோம்.
நம்ம வந்து கலக்க கலக்க ஊற்றணும். இப்போ வந்து நம்ம இந்த முட்டை எல்லாமே கொதித்து வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும் குழம்பு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து லேசாக கிண்டி விடுவோம். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறம் தான் கிண்டணும். இல்லைன்னா முட்டை வந்து பிஞ்சு போயிடும். உடஞ்சி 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 தூள் தூளாயிரும். தேங்காய் பூ மாதிரி போயிடும். மெதுவாக கிண்டி விடணும். இப்படி மரக்கரண்டி வச்சு இப்படி ஊற்றிட்டோம்னா ஆளுக்கு ஒரு முட்டையாக எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். முட்டையை வந்து அவிச்சு வெட்டியும் போடலாம். நான் வெட்டி போடலை. ஏன்னா நம்ம வந்து வெட்டி போட்டோம்னா மஞ்சக்கருவு சாப்பிட மாட்டேங்குதுங்க சின்ன பிள்ளைங்க. இப்படி உடச்சி ஊற்றிட்டோம்னா எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இப்படி எடுக்கும்போது நல்லா துணுக்கு துணுக்காக வரும் முட்டை. இன்னும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் காணி கறி மசாலா பொடி போடுவோம். நான் ஃபஸ்ட்டு போட கொஞ்சம் மறந்துட்டேன். நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போடலை, அதனால் இது வந்து கொஞ்சம் கறி மசாலா பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடலை. ஏன்னா ரொம்ப போட்டோம்னா வாடை அதிகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே முந்திரி பருப்பு எல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நல்லா குழம்பு ருசியாக இருக்கும். இப்போயே நல்லா சூப்பராக மணக்குது. கறி குழம்பு மணக்கா மணக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொ கொதித்து வரட்டும். குழம்பு அழகாக இருக்கும். இது வந்து நம்ம முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுனதுனால இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் தான் ஊற்றினேன். ரெண்டு மூணு மல்லிச்செடி போட்டுக்கிடுவோம், ரொம்ப வேண்டாம். குழம்ப பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துடும். முட்டை எப்படி இருக்குங்கிறத எடுத்து காட்டுறேன். உடச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா முட்டை வந்து நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஆளுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். குழம்பும் வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு முட்டை இல்லாட்டா கூட குழம்பு ஊற்றி வேறு ஏதாவது தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அப்பளம் பொரிக்கலாம், வடகம் பொரிக்கலாம். நான் வடகம் வச்சுருக்கேன், வடகத்தை தான் பொரித்து சாப்பிட போகிறோம். நம்ம கரண்டியை விட்டு கிண்டாமல் இருக்க போய் தான் இந்த அளவாவது இருக்குது. கரண்டி விட்டு கிண்டிட்டோம் அப்படின்னா பூரா முட்டையும் உடஞ்சி அப்படியே தேங்காய் பூ மாதிரி போயிடும். ஆனால் குழம்பு வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். நம்ம அவிச்சு முட்டையை போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி உடச்சி ஊற்றி வச்சோம்னா அந்த குழம்பை ஊற்றிக்கிட்டே ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து ஊறுகாயும் நல்லாயிருக்கும். வெள்ளைப்பூண்டு ஊறுகாய் அதெல்லாம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். மாங்காய் ஊறுகாய். இந்த முட்டை குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு. புளி வந்து நான் கரைச்சி ஊற்றிருப்பேன். புளி கொஞ்சம் ஊற்றும் போது நமக்கு வந்து முட்டை குழம்பு சப்புன்னு இருக்காது. ஒரு மாதிரி சாப்பிட்ட போது மன சாப்பிட்ட மாதிரி இருக்கும் புளி இல்லைன்னா.
நம்ம எந்த அளவுக்கு உரப்பு இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் காலம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காயை விட கொஞ்சமாக புளியை எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். தக்காளியோட புளிப்பு வேறு டேஸ்ட்டில் இருக்கும். நமக்கு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டோம்னா அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அதுதான் கரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் நினைப்பீங்க புளியெலாம் கரைச்சி ஊற்றுறாங்களே முட்டை குழம்புக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா நீங்கள் உங்களுக்கே தெரியும் எப்படி இருந்திருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.